பிரம்மத்தின் பூர்ண சொரூபமாக திகழ்பவளே போற்றி. சச்சிதானந்த வடிவானவளே போற்றி. ஆத்மாவில் திளைத்திருப்பவர்களில் தலையாயவளே போற்றி. யோகத்தில் நிலைத்திருக்கும் தேவியே போற்றி. உள்முகப்பட்ட மன இயல்புடையவளே போற்றி. துரியமென்னும் உன்னத நிலையில் இருப்பவளே போற்றி. ஆன்மீக ஒளியால் சூழப்பட்டவளே போற்றி. ஒப்புயர்வற்ற பெரும் மகிமையுடையவளே போற்றி. தேசம், காலம், வஸ்து போன்ற வரைமுறைகளை கடந்து நிற்பவளே போற்றி. எந்த விதமான வேறுபாடுகளும் அற்றவளே போற்றி. ஓம் வாக்காலும் புத்தியாலும் அடையப்பட முடியாயவளே போற்றி. ஓம் புரிந்து கொள்ள இயலாத போக்கையுடையவளே போற்றி. ஓம் நாம ரூபங்கள் இல்லாதவளே போற்றி. ஓம் யோக சித்திகளை பொருட்படுத்தாதவளே போற்றி. ஓம் ஐஸ்வர்யம், வீரம், புகழ், செல்வம், ஞானம், வைராக்கியமாகிய தெய்வீக சம்பத்துகளோடு கூடியவளே போற்றி. ஓம் பிறப்பு, இறப்பு, வளர்ச்சி, முதுமை, நோய், இறப்பு ஆகிய ஆறு வகை மாற்றங்கள் இல்லாதவளே போற்றி. நித்தியமானதும் அறிவுமயமானதும் சுதந்திரமானதுமாகிய ஆத்மாவின் பிரகாசத்தை வெளிப்படுத்துபவளே போற்றி. கருணை நிறைந்தவளே போற்றி. ஓம் யோக நித்திரையை துறந்தவளே போற்றி. ஓம் கேரளத்தில் அவதரித்தவளே போற்றி.
மானிடப் பெண் வடிவம் தாங்கியவளே போற்றி. ஓம் அறநெறியாளர்களாகும் சுகுணானந்தருக்கும் தமயந்தி அம்மைக்கும் தனது சொந்த விருப்பத்தால் மகளாக அவதரித்தவளே போற்றி. ஓம் பெற்றோரின் நெடுநாளைய தவத்தின் விளைவானவளே போற்றி. ஓம் பிறக்கும் போது அழாமல் அவதரித்த அற்புதத்தை செய்தவளே போற்றி. ஓம் காளி மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணனின் அழகிய கருநீல நிறம் கொண்டவளே போற்றி. ஓம் நீரில் ஆழ்ந்திருந்து பரசுராமனால் மீட்கப்பட்ட கேரளத்தின் சொத்தாக விளங்குபவளே போற்றி. ஓம் முதுமை நீங்கி மீண்டும் இளமை பெற்ற கேரளத்தில் உயிராயிருப்பவளே போற்றி. ஓம் நல்லொழுக்கம் முதலிய நற்குணங்களால் உயிரற்றவை உயிருள்ளவை அனைத்தையும் தன்வசம் ஈர்ப்பவளே போற்றி. ஓம் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் முதலியவைகளால் சேவிக்கப்படும் திருவடிகளை உடையவளே போற்றி. ஓம் இயல்பாகவே கருணையாகிய நதியில் எப்பொழுதும் ஆழ்ந்திருக்கும் மனதையுடையவளே போற்றி. தமது உணவை ஏழைகளுக்கு வழங்கியவளே போற்றி. மற்றவர்கள் உணவருந்தியதால் தனது வயிறு நிறைய பெற்றவளே போற்றி. எல்லா உயிர்களிலும் தமது ஆத்மாவை குடிகொண்டுள்ளது எனும் அனுபூதி அடைய பெற்றவளே போற்றி. ஸ்ரீகிருஷ்ணனுடைய மகிமைகளை யாரும் கூறாமல் தனது உள்ளுணர்வு மூலம் உணர்ந்து கொண்டவளே போற்றி. நினைக்கும் தோறும் இனிக்கும் கண்ணனது லீலைகளை இடைவிடாது சிந்தித்தவளே போற்றி. நந்தகோபனுடைய மகனின் திருமுகத்தை காண ஏங்கியவளே போற்றி. கோவிந்தனுடைய பிரிவாற்றாமை எனும் பெருந்தீயில் உள்ளம் வெந்தவளே போற்றி. கோவிந்தனை காணாததால் உண்டான துக்கத்தால் அடிக்கடி நினைவிழந்து வீழ்ந்தவளே போற்றி. நாய்களும் மற்ற விலங்கினங்களும் நன்கு பேணியதால் தனது சுய வரப் பெற்றவளே போற்றி. பிரேம பக்தியால் கிருஷ்ணனை கட்டீர்த்து தன்னும் தோன்றச் செய்தவளே போற்றி. கிருஷ்ணனை கண்ட பரமானந்தத்தால் மனவேதனை தீர்ந்தவளே போற்றி. அரைஞான் மயிர்பீலி சலங்கை புல்லாங்குழல் இவைகளுடன் பிராசிக்கும் ஸ்ரீ கிருஷ்ணனை தரிசித்தவளே போற்றி. கிருஷ்ணன் எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பதை தெளிவாக உணர்ந்தவளே போற்றி. கிருஷ்ணனின் புன்னகை தவழும் முகத்தை கண்ட ஆச்சரியத்தில் கண்கள் விரிந்தவளே போற்றி. கிருஷ்ணனிடமிருந்து பிராசிக்கும் ஒளி பிரவாகமாகிய யமுனை தொட்டதால் மயிர் கூச்சடைந்தவளே போற்றி. எதிர்பாராத ஜெகன்மாதாவின் திருவடிவை காணப் பெற்றவளே போற்றி. தாமரை கைகளில் வீணையை வைத்துக் கொண்டிருக்கும் அம்பிகையின் அழகிய காட்சியை தரிசித்தவளே போற்றி. ஜெகன்மாதாவின் காட்சி திடீரென மறைந்ததால் ஆற்றொணா துயரடைந்தவளே போற்றி. ஆற்றொணா துயரால் எழுந்த வேதனை குரலால் திக்தேவதைகளின் காதுகளை துளைத்தவளே போற்றி. உண்ணுதல், குடித்தல், உறங்குதல் போன்ற உடல் தேவைகளை துறந்தவளே போற்றி. பருந்தும் மற்ற விலங்கினங்களும் கொண்டு வந்த உணவால் பேணப்பட்ட உடலை உடையவளே போற்றி. ஜெகன்மாதாவினுடைய வீணையிலிருந்து எழுந்த இசையால் தழுவப்பட்ட காதுகளை உடையவளே போற்றி. அளவில்லாத பேரானந்தத்தில் மனம் லயித்தவளே போற்றி. சண்டிகா தேவியின் பயங்கரமான ரூபத்தை தரிசித்த பின் மன அமைதி அடைந்தவளே போற்றி. தேவியின் சாந்த சொரூபமாம் அமிர்ததாரையை அருந்தி பரவசமடைந்தவளே போற்றி. சாரதா தேவியை நினைவுபடுத்தும் எல்லா இயல்புகளோடும் குணங்களோடும் கூடியவளே போற்றி. ஸ்ரீராமகிருஷ்ணன் சாரதா தேவி இருவரையும் பிரதிபலிப்பவளே போற்றி. அவர்களது லீலை தொடர்ந்து நடைபெறுவதற்கான அரங்கமாக இருப்பவளே போற்றி.
ஸ்ரீராமகிருஷ்ணரும் சாரதா தேவியும் புரியும் லீலைகளாகிய அலைகளுக்கு இருப்பிடமாகத் திகழும் அமிர்த சமுத்திரமானவளே போற்றி. கேரளத்தின் ஆன்மீக ஆற்றலை பெருகச் செய்தவளே போற்றி.
ஓம் திவ்யமான சனாதன தர்மத்தை மீண்டும் நிலை பெறச் செய்தவளே போற்றி. ஓம் எல்லையற்ற அற்புதமான எண்ணற்ற தெய்வீக குணங்கள் நிறைந்த சமுத்திரமாக திகழ்பவளே போற்றி. ஓம் ஐஸ்வர்யம், வீரியம், புகழ், செல்வம், ஞானம், வைராக்கியம் இவைகளின் இருப்பிடமானவளே போற்றி. ஓம் பாலகோபாலனின் உருவத்தையும் குணங்களையும் அடைந்தவளே போற்றி. ஓம் இனிமையும் அன்பும் ததும்பும் பார்வையுடையவளே போற்றி. உலகமாகிய மேடையில் தன்னிச்சைப்படி லீலை புரிபவளே போற்றி. ஓமயில் பீலியும் குண்டலமும் சலங்கையும் புல்லாங்குழலும் கிங்கிணியும் அணிந்தவளே போற்றி. ஓம் பக்தர்களது எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி அவர்களை மகிழ்விக் விரும்புவளே போற்றி. ஓம் பீடத்தில் அமர்ந்து தேவி பாவ தரிசனம் தந்து பிராசிப்பவளே போற்றி. ஓம் அழகிய ஆபரணங்கள் அணிந்து ஒளி சிந்தும் திருமேனியை உடையவளே போற்றி. ஓம் பிரகாசமான தாமரை மலர் போன்ற அழகான முகமும் வரமும் அபயம் நல்கும் இருகரங்களும் உடையவளே போற்றி. ஓம் ஜெகன்மாதாவை போன்று கிரீடமும் தங்க நகைகளும் அணிந்தவளே போற்றி. ஓம் கொடும் நோய் குஷ்டரோகத்தால் ஏற்பட்ட அருவரு பூட்டும் புண்களை தனது நாவால் நக்கியவளே போற்றி. ஓம் குஷ்டரோகத்தை குணப்படுத்தவல சைதன்ய மகாபிரபுவின் மறுவடிவாக இருப்பவளே போற்றி.
ஓம் களவு கொலை மது வருந்துதல் முதலான எல்லா அதர்மங்களையும் வெறுப்பவளே போற்றி. ஓம் தியாகம் வைராக்கியம் அன்பு முதலான நற்குணங்களை வளர்ப்பவளே போற்றி. ஓம் தன்னை சரணடைந்தவர்களின் உள்ளத்திலிருந்து தீய வாசனைகளை அவர்கள் அறியாது நீக்குபவளே போற்றி.
ஓம் பிரேம பக்தியாகிய அமிர்தத்தில் அமிழ்ந்து கிடக்கும் பக்தர்களுடைய இதய குகையில் வசிப்பவளே போற்றி.
ஓம் சுதாமணி என்னும் திருநாமமுடையவளே போற்றி. ஓமின் சொல்லாகிய அமிர்தத்தை பொழிபவளே போற்றி. ஓம் அமிர்தானந்தமயி என்னும் பெயரால் உலகம் முழுவதும் அறியப்படுபவளே போற்றி. ஓம் கர்வம் கொண்டவர்களுடைய காணிக்கையை வெறுப்பவளே போற்றி.
ஓம் பணிவுள்ளவர்கள் வழங்கும் உணவை உட்கொள்ள ஆசையுள்ளவளே போற்றி.
ஓம் சிற்றின்பத்தில் உழல்பவர்களிடமிருந்து விலகியிருப்பவளே போற்றி.
ஓம் யோகுகளுடைய சங்கத்தில் மகிழ்பவளே போற்றி. ஓம் தானம் முதலான நல்ல காரியங்களை செய்ய ஊக்குவிப்பவளே போற்றி.
ஓம் இயங்குவதும் இயங்காததுமாக படைக்கப்புள்ள அனைத்தாலும் வணங்கப்படுபவளே போற்றி. ஓம் பிரம்ம வித்யையை உலகத்தில் பரப்புவதற்காக குரு சிஷ்ய பரம்பரையை மீண்டும் உயிர்த்தவளே போற்றி. ஓம் சிறந்த தபோவன வாழ்க்கையை மீண்டும் உயிர்ப்பித்தவளே போற்றி. ஓம் குருகுல கல்வி முறையை மீண்டும் ஏற்படுத்த பெரிதும் விரும்புபவளே போற்றி.
ஓம் அநேக நைஷ்டிக பிரம்மசாரிகளை உருவாக்குபவளே போற்றி. ஓம் தனது பிரகாசமாக பிரம்ம தேஜஸை சீடர்களுக்கு பகிர்ந்தளிப்பவளே போற்றி.
ஓம் சீடர்களின் எல்லா நடவடிக்கைகளையும் கண்காணிப்பவளே போற்றி.
ஓம் உலகத்தை அனுக்கிரகிப்பதற்காக அஞ்ஞான இருள் சூழ்ந்தவர்களிடையே நடமாடும் ஜோதிமயமானவளே போற்றி. ஓம் காரிருளில் கஷ்டப்படும் உள்ளங்களில் நல்லாசிகளாகிய பிரகாசத்தை பொழிபவளே போற்றி.
ஓம் பக்தர்களின் தூய உள்ளங்களில் ஒளிரும் பிரகாசமான சுடரானவளே போற்றி.
ஓம் பக்தர்களது அன்பெனும் நெய்யை மகிழ்வுடன் அருந்துபவளே போற்றி. ஓம் சீடர்களுடன் அமர்ந்து தியானம் செய்ய விரும்புபவளே போற்றி. ஓம் உடல் புலன் பிராணன் இவைகளை உலக நன்மைக்கான காரியங்களில் எப்பொழுதும் ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவளே போற்றி.
ஓம் தமது புண்ணியத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்களது பாபங்களை வாங்கிக் கொள்பவளே போற்றி.
ஓம் மற்றவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்பிதான் நரகத்திற்கு செல்லத்தியாராக இருப்பவளே போற்றி.
ஓம் தேர் திருவிழாவில் எழுந்தருளும் கன்னியாகுமாரியின் மானுட வடிவமாயிருப்பவளே போற்றி.
ஓம் அஞ்ஞானக் கடலில் ஆண்டுள்ள பரசுராம பூமியை உயர்த்த பேரார்வம் பூண்டவளே போற்றி.
ஓம் வேதவியாசரின் பெருமை வாய்ந்த குலம் அழிந்து போகாது காத்தவளே போற்றி.
ஓம் வேத புராண இதிகாசங்களின் நிலையான உறவினலே போற்றி. ஓம் பரசுராம பூமியில் கேரளத்தில் வளர்ந்து வரும் தெய்வீக சக்தியானவளே போற்றி.
ஓம் தேவி போற்றி.
ஓம் பிரேமை அமுதம் ஆனந்தம் இவற்றின் வடிவாய் திகழ்பவளுக்கு என்றும் நமஸ்காரம் நமஸ்காரம். ஓம் பிரேமாமிருதானந்தமயை நித்யமம் நமஹ. ஆ ஆ.